வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் indrakumar இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் இந்திரா.
வணக்கம்.
சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது நீங்க இவ்வளோ பெரிய ஆளா, ஒரு சேனலே வந்து உங்களுடைய கட்டு
கரெக்டா இருந்தீங்க.
உங்க கையில வச்சிருக்கிறீங்க, ஒரு விரல் நுனியில வச்சிருக்கிறீங்க. உங்க கடிகாரத்தை காமிச்சு அந்த சேனல்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியவே வந்து சீக்கிரம் முடிக்க சொல்றீங்க அப்படின்றது அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது உண்மையிலே. அப்படியாக அப்படி ஒரு வீடியோ பரப்பப்பட்டு வருது. ஏதோ ஒரு டிபேட் ஷோ, அந்த ஷோவில் வந்து எதிர்த்தரப்பு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல, அதனால நீங்கள் வந்து விரைந்து அந்த ஷோவை நிறுத்த சொல்லி ஆங்கருக்கு கட்டளையிடுறீங்க. அதன் அடிப்படையில் அது நிறுத்தப்பட்டதாக கூட சொல்றாங்க சிலர். என்ன நடந்துச்சு?
நீங்க வந்து பல இது போன்ற டிபேட்ஸ் நிறைய நீங்க ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுல இந்த பக்கம் விருந்தினராகவும் நீங்க அமர்ந்து பேசியிருக்கீங்க, இப்போ அந்த பக்கம் ஹோஸ்டாகவும் இருந்து நீங்க நடத்திருக்கீங்க, பின்னாடி இருந்து இந்த இதுக்கு கோஆர்டினேஷன் டீம்லையும் நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. இதுல நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு மட்டுமல்ல, ஊடகத்துறையில வந்து டிபேட்டுன்னு ஒன்றை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றாக தெரியும். பொதுவாக ஒரு டிபேட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த டிபேட் வந்து ஒரு ஒன் ஹவர் நடக்கும். சில நேரங்கள்ல நம்மளுக்கு நம்மளை பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி கூப்பிடும் பொழுது அன்னைக்கு நமக்கு வேற சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். ஆனாலும் நம்மளை கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், இன்னைக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கே அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை சார் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உங்களை கொஞ்சம் முன்னாடியே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நியூஸ் செவனும் நியூஸ் எயிட்டீனும் வந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு.
பக்கத்து பக்கத்துல ஆஃபீஸ்,
பக்கத்துல பக்கத்துல எதிர் எதிர. அந்த பக்கம் நியூஸ் செவன், கொஞ்சம் நடந்து வந்தா வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட நியூஸ் எயிட்டீன். ஒரு நாள் வந்து ஒரு டிபேட் நடக்கும் பொழுது ஒரே நாள்ல நியூஸ் செவன்லையும் கூப்பிட்டாங்க, நியூஸ் எயிட்டீன்லையும் கூப்பிட்டாங்க. நியூஸ் செவன்ல வந்து ஏழு டு எட்டு, நியூஸ் எயிட்டீன்ல வந்து ஏழு ஐம்பது டு எட்டு ஐம்பது. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நியூஸ் செவன்ல கூப்பிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் செவன்ல டிபேட்டை வந்து ஒரு ஏழு ஐம்பதுக்கெல்லாம் நான் வந்து அங்கிருந்து முடிச்சுட்டு ஏழு ஐம்பதுக்கு அங்கிருந்து கிளம்பி ஒரு ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு மணிக்குள்ள நான் வந்து நியூஸ் எயிட்டீனுக்கும் வந்து ரெண்டு டிபேட்லையும் கலந்துருக்கிறேன். அது முன்னாடியே தெரியும், அதனால அதுக்கேத்தாப்புல நம்ம ரிவ்யூ பண்ணி அனுப்பிடுவாங்க. ஏன்னா கேமரா வந்து இன்னொருத்தருக்கு கேமராவை மாத்தினாதான் நம்ம எந்திரிச்சு போகவே முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
திங்கக்கிழமை என்ன நடந்ததுன்னா, நம்மளை டிபேட்டு கூப்பிடும் போதே ஒன்பது அஞ்சுக்கு எனக்கு ட்ரெயின் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஏழு நாற்பது கிளம்பிடலாம் அப்படிங்கும் பொழுது ஏழு நாற்பதுக்கு நான் கிளம்புற மாதிரி இருந்தா நான் வர்றேன் அப்படின்னு. ஓகே சார், செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் நீங்க பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஜென்ரலா எல்லாரும் பேசுற டேர்ம்ஸ் தான், இதுல எந்த இதுல வந்து எந்த புதுமையும் கிடையாது.
ஒரு ஒரு அதான். ஆமா,
நம்ம வந்து எப்பயாவது தான் ஏதோ நியூஸ் எயிட்டின் வந்து எப்பயாவது தான் நம்ம டிபேட்டுக்கு போறதே, ரெகுலரா கூட இல்லை. ரொம்ப முக்கியமான சில நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் நம்மளை அழைக்கிறாங்க, போறோம், கலந்துக்கிறோம், வர்றோம். அதுல கலந்துக்கிடும் பொழுது மணி எட்டு முப்பத்தஞ்சு ஆகும் பொழுது நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன், சார் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புறேன்.
மெசேஜ் அனுப்புறீங்க. ம்.
மெசேஜ் அனுப்பும்போது எயிட் எயிட் ஃபார்ட்டி கிளம்பிடலாம் சார், வண்டி ரெடியா இருக்கு அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு. கரெக்டா என்கிட்ட மைக் வந்தது, நான் பேசி முடிக்கிறேன். நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் rajmohan வந்து தன்னுடைய ரிப்ளை ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநிலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது தந்தை பெரியார் அவர்களுடைய சிலைக்கு முன்னால் ஈவே ராமசாமி நாயக்கர் என்று எழுதி இருக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தாராங்கும் போது, அது வேற மாநிலத்துல பண்ணாங்க, தமிழ்நாட்டுல திமுக எங்கேயாவது அதை பண்ணியிருக்குதா? அதுக்கு பிறகுதான் தெரிய வந்தது அந்த நிகழ்ச்சியிலேயே ராமசாமி பக்கத்துல நாயக்கரை அடிச்சுட்டு பெரியார்னு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்லாம் பின்னாடி தெரிய வருகிறது. இப்போ அந்நேரத்துல அவர் சொல்லும் பொழுது இந்த வாதம் முடியாது, இந்த டிபேட் வந்து முடிகிற டிபேட் இல்ல, இது வந்து கடைசி வரைக்கும் கயமுயான்னு போறதா மாறும், விதண்டாவாதமா மாறுங்கும் பொழுது எனக்கு டைம் எட்டு நாற்பது ஆச்சு.
ஆ, அது வாதம் இல்ல, விதண்டாவாதம்.
நான் வந்து பாலவேல் சார் வந்து ஆங்கர், பாலவேல் சாருடைய நிறைய நிகழ்ச்சிகள்ல நான் கலந்துகிட்டு இருந்திருக்கிறேன். பாலவேல் சார்ட்ட சார் டைம் ஆச்சு நான் கிளம்பணும் அப்படின்ட்டு. இப்ப நான் கிளம்பணுன்றதை நான் கத்துறேன்னு வைங்களேன், உடனே ரெண்டு வகையான விமர்சனம் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க கிளம்புனா போங்க சார், எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது பதில் சொல்ல முடியாம எந்திரிச்சு ஓடுறாரு அப்படின்ற ஒண்ணு. அப்ப நான் வந்து சி என்னைய ரிலீவ் பண்ண சொல்லி நான் காட்டுறதை வந்து இவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ராஜ்மோகனை கட் பண்ண சொன்னதாகவும் அதற்கு பிறகு நான் வந்து பயந்து கிளம்பி போயிட்டேன்ற மாதிரியும். இதுல ஒரு சில அதிமேதாவிகள் எப்படின்னா, எட்டு நாற்பதுக்கு கிளம்புனா அங்கிருந்து எப்படி இருபத்தி மூணு நிமிஷம் ஆகும், நீ எப்படி ஒன்பது அஞ்சு ட்ரெயினை பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. நான் டிக்கெட்லாம் எடுத்து காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் எங்க போனேன் அப்படின்றது எனக்கு தெரியும், எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புச்சு, நான் கேப் டிரைவரோட எப்படி போய் சேர்ந்தேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வேண்டும்னா உங்களுடைய ராஜ்மோகனின் மூலமாக நியூஸ் எயிட்டின் நிர்வாகத்துல கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா ராஜ்மோகனுக்கு நல்லா தெரியும் நான் கிளம்பி போனது. ஆனால் அந்த உண்மையை மறைச்சிட்டு கூசாம டயத்தை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒரு நிகழ்ச்சியில பொய் சொல்றாரு.
எனக்கு என்னன்னா, அப்படி என்ன டஃப் கொஸ்டின் வந்து அவர் கேட்டார், உங்களால பதில் சொல்ல முடியல. இல்ல, நான் சீரியஸா கேட்கிறேன்.
ரொம்ப சிம்பிளான ஒண்ணு, பிளானிங் கமிஷன் இருந்ததுன்னு அதை அபாலிஷ் பண்ணிட்டு நித்தி ஆயோக் வந்தது,
ம், ஆமா. வந்த உடனே முதல் வேலையா பாஜக செஞ்சது அதுதான், ஊத்தி மூடினாங்க.
செஞ்சது அதுதான், மூடினாங்க.
ம் ம்
பிளானிங் கமிஷன் மேலேயே விமர்சனம் பல இருந்தது.
ஆமா ஆமா.
ஆனா அதுல இருந்த குறைந்தபட்ச ஒரு சில விஷயங்கள் கூட நித்தி ஆயோக்ல இல்லாம போயிருச்சுன்றதான் நம்ம விமர்சனம். பிளானிங் கமிஷனும் நித்தி ஆயோக்கும், இவர் என்ன சொன்னாருன்னா, பிளானிங் கமிஷன் நித்தி ஆயோக் வந்து பிளானிங் கமிஷனுடைய எக்ஸ்டென்ஷன் அப்படின்னாரு.
<laughs>
பிளானிங் கமிஷன் வந்து It is a directing body. அவங்க வந்து டைரக்டா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்துக்கு ஃபண்ட் பண்றாங்கன்னா they control. NITI Aayog is not a controlling body, அது வந்து அட்வைசரி பாடி. நித்தி ஆயோக் அதே போல இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அது வந்து ஃபைவ் இயர் பிளான், இது த்ரீ இயர் பிளான் அப்படின்னாரு. இதுவும் அதாவது த்ரீ இயர்ஸ் அஜெண்டா அப்படின்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அது ஒண்ணு நிறைவேற்றுறதுக்காக அல்ல, இதெல்லாம் வந்து காமன் கோல்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறதுக்காக. அதுல எந்த விதமான கட்டளையும் அதில் கிடையாது. பிளானிங் எக்ஸ்பெண்டிச்சர் எல்லாத்தையும் வந்து இப்ப அந்தந்த அமைச்சகங்களே கையாளுகிறார்களே தவிர நித்தி ஆயோக் கையாளுவது இல்லை. பேசிக்கலாவே டிஃபரெண்ட். பிஸ்கல் பெடரலிசம் பற்றி பதினாலாவது நிதிக்குழுவினுடைய தலைவர் விரிவாக புத்தகம் எழுதியிருக்கிறார். அதற்கு முந்தைய நிதிக்குழுவின் தலைவர்களும் புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அதையெல்லாம் படிச்சுட்டு நம்ம இந்த டிபேட்டுக்கு போறோம். சும்மா வாய்க்கு வந்து அதை பேசிட்டு இருக்க கூடாதுல. நித்தி ஆயோக்கும் பிளானிங் கமிஷன் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசுனா நம்ம சும்மா இருக்க முடியாது.
ஒண்ணுன்னா ஏன் கலைக்கிறாங்க?
அதுதான் நம்மளும் கேட்கிறோம், ஏன் கலைக்கிறாங்க? அப்படியே வச்சுட்டு போயிருக்க வேண்டியதானே. இல்ல பேர் மாத்துறாங்க, அது ஃபைவ் இயர்ஸ் இது த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு
அதுவே எவ்வளவு ஒரு தவறான ஒரு புரிதல் இல்லை. அது
தப்பு தப்பான புரிதல். அது இத்தனைக்கு அவர் வந்து யாரு?
மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குறைந்தபட்சமான அந்த அதிகாரம், அந்த உரிமை, நிதி பகிர்வு தொடர்பாக அவங்களோட கருத்தை கேட்கறதுக்கான ஒரு தளம் அது இல்லாம பண்ணது.
ஆமா, பிளானிங் கமிஷன். ஆமா, பிளானிங் கமிஷன்ல குறிப்பா தமிழ்நாட்டுக்கு பிளானிங் கமிஷன் மேல எப்போதுமே வந்து ஒரு விமர்சன பார்வை இருந்தது உண்டு. அது திராவிடர் கழகத்துல இருந்து சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அந்த விமர்சனம் தொடர்ந்து இருந்தது உண்டு. ஏன் அந்த விமர்சனம் அப்படின்னா, நீ யாரு ஏன் பிளான போடுறதுக்கு, இந்த அதிகாரங்கள் மாநிலத்திட்ட இருக்கணும் அப்படின்ற இடத்துல இருந்து. அதற்கு பிறகு இந்த குரல்களை எல்லாம் கேட்டு சில சீர்திருத்தங்கள் செய்யறாங்க. டெவலப்மெண்ட் கவுன்சில்னு ஒண்ணு போடுறாங்க. அனைத்து மாநில முதலமைச்சர்களை கூட்டி மாநாடு ஒண்ணு போடுவாங்க. இன்டர்ஸ்டேட் டெவலப்மெண்ட் கவுன்சிலா இருக்கட்டும், அல்லது வந்து இன்டர்ஸ்டேட் கவுன்சிலா இருக்கட்டும், இப்படி பல குழுக்களை அமைத்து அந்த குழுக்களில் நடத்தக்கூடிய விவாதங்களையும் பிளானிங் கமிஷன் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம் கொஞ்சம் ஜனநாயகப்படுத்துவதற்காக செய்து கொண்டிருந்தது. அந்த கூட்டங்கள்ல வந்து கடுமையான பல கருத்துக்கள் எல்லாம் பல நேரங்கள்ல முன்வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதையுமே கூட அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்கள் பல நேரங்கள்ல புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதே டெவலப்மெண்ட் கவுன்சில், ஆமா ஆமா அதே டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்துல ராம் மந்திர் கட்டுனா என்ன தப்புன்னு கேட்டதும் ஜெயலலிதா தான்.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே பெல் அடிச்சுட்டாங்கன்னு கிளம்பி வந்தவங்க.
நான் பேசும்போதே பெல் அடிச்சு ஆஃப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு செய்ததும் ஜெயலலிதா தான். நான் அடுத்த வருஷம் போமாட்டேன்னு சொன்னதும் ஜெயலலிதா தான். இப்படி வந்து பலவும் அதுலயும் நடந்திருக்குது. இப்ப இது வந்து டோட்டலி வேற. இது வந்து கவர்னிங் கவுன்சில்னு போட்டு இப்ப இதுல முதலமைச்சர் ஒண்ணு சொல்றாரு. இந்த சொல்லக்கூடிய கருத்தை நித்தி ஆயோக் ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னா மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்ல கூட வெளியிடாது. இப்ப அரண்செய்யும் பேரலையும் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துறோம்னே, கூட்டம் நடத்தி மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் எழுதுறோம்னா மில்டன் சொல்றதும் இருக்கும், நான் சொல்றதும் இருக்கும், நீங்க சொல்றதும் இருக்கும், சதீஷ் சொல்றதும் இருக்கும், மற்றவங்க சொல்றதும் அதுல இருக்கும் இல்லையா? அதுதானே minutes of meeting. Prime Minister Modi insisted, Prime Minister Modi told, Prime Minister Modi said that, Prime Minister Modi emphasised, Prime Minister Modi defined. இது என்னங்க பஜனை மடமா இருக்குன்னு தான் போன தடவை போல. இந்த தடவை ஏன் போறோம் அப்படின்னா, இந்த தடவை வழக்கு தொடுத்திருக்கிறோம். நாம முன்வைக்காத ஒரே இடம் நித்தி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மட்டும் தான். அங்கேயும் இந்த கோரிக்கையை முன் வச்சிருவோம். தமிழ்நாட்டுக்கு தேவையான சர்வ சிக்ஷா அபியான் பெயர் மாற்றப்பட்ட சமர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு நிதி வேணும்னு கேட்கறத இங்க மட்டும் ஏன் கேட்காம இருக்கணும், அங்கேயும் போய் கேட்டுருவோம்னு கேட்கறதுக்காக நம்ம போய் அதை முன் வச்சுட்டு வர்றோம். இந்த விளக்கத்தை கேட்பதற்கு அவங்க தயாரா இல்லை. அதற்கு பிறகு தந்தை பெரியாரை பற்றி வரும் பொழுது இப்ப அவர் அன்னைக்குதான் அறிக்கை விட்டிருந்தாரு, அவர் பேர்லயே அறிக்கை விட்டிருந்தாரு, ஈவே ராமசாமி நாயக்கர் என்பதா அப்படின்னு சொல்லிட்டு.
நாயக்கர்.
நீங்க தாங்க Affidavitல எழுதி வச்சிருக்கீங்க ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொன்னோடனே, இது சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே பார்த்து அவர் வந்து ஏற போய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா விடுதலையில போய் தேடி இருக்கிறாரு. விடுதலை வெப்சைட்ல போய் தேடி ஈவே ராமசாமி நாயக்கர்னு இருந்ததை பூரா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து பாருங்க, இது பெரியார் நடத்தின விடுதலை, இதுல ஈவே ராமசாமி நாயக்கர்னு இருக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்னாடி வந்த குடியரசெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் கடவுள் விளம்பரங்கள் அதுல இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அதுல வந்து இன்னும் இப்போ இருக்கக்கூடிய பல கருத்துக்களுக்கு வேறுபட்ட வார்த்தைகள்லாம் அதுல இடம்பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அது ஒரு எவல்யூஷன். தந்தை பெரியாரே தன்னுடைய பேரை ஈவே ராமசாமி என்றுதான் கடைசி வரைக்கும் எழுதுறார். ஆனா நாயக்கர்ன்ற பட்டத்தை அவர் துறந்தது வந்து செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டில் அவர் துறக்கிறார். அதற்கு பிறகு அவர் பெயரை ராமசாமி நாயக்கர் என்று யாருமே எழுதியது கிடையாது. அப்படி எழுதுகிறார்கள் என்றால் வரலாற்று நோக்கில ஒரு சிலர் வந்து அது இப்படி எழுதியிருப்பாங்க, அதை அப்படியே பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்ப இவர் வரலாறு பதிவு பண்றாரா? இவர் கொள்கை தலைவர்னு ஏத்துக்கிட்டாரு, அப்ப தந்தை பெரியாரா தானே ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டவர் எதற்காக கொண்டு போய் இதை போய் பேசுறாரு? இப்ப அது நமக்கு புரியல. அப்போ நாம் எழுப்புன அந்த நித்தி ஆயோக் வேற, பிளானிங் கமிஷன் வேறன்றதை அவர் ஏத்துக்கிற மறுபடியும் வெளியே வந்து அதே தான் பேசுறாரு. ரெண்டும் ஒண்ணுதான்னு நான் சொல்றதை அவர் புரிஞ்சுக்கிட மாட்டாரு. நான் இப்பவும் டிபேட்டுக்கு தயாரா இருக்கேன். rajmohan அவர்கள் நேரில் வந்தார் அப்படின்னா
அது ஒரு மிக தவறான பார்வை.
ஆமா
ரெண்டும் ஒண்ணு கிடையாது. நித்தி ஆயோக் வேறு, பிளானிங் கமிஷன்றது வேறு. நான் சொல்ற மாதிரி ஏற்கனவே சொன்னது போல பிளானிங் கமிஷன்ல குறைந்தபட்சமாக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கருத்தை சொல்வதற்கு ஒரு இடம் அளிக்கப்பட்டது. நித்தி ஆயோக்ல அதுக்கு அதற்கான இடமே கிடையாது. அது டன் அண்ட் டஸ்டட், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு.
ஆமா இப்ப இந்த
ம் ம் இன்னமும் ஆனா அவர் அதுலதான் நிக்கிறாரு.
அவர் அதுலதான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. எனக்கு என்ன, நீங்க வந்து யாரோ ஒரு சாதாரண கட்சி தொண்டர்னா பரவாயில்ல, நீங்க கொள்கை பரப்பு செயலாளர், அதுவும் நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, இதுவும் நான் கான்ஸ்டிடியூஷனல், அதுவும் வந்து பார்லிமெண்ட்ரி ஆக்ட்ல வந்தது, இதுவும் பார்லிமெண்ட்ரி ஆக்ட்ல வந்தது, ரெண்டும் ஒண்ணுதானே அப்படின்றாரு. இப்ப இது எப்படி இருக்குன்னா, நித்தி இது இடி அப்படின்ற ஒரு துறை இருக்கிறது. இடின்ற துறையும் ஐடின்ற துறையும் ஒன்னா, ரெண்டுமே பணம் சம்பந்தப்பட்டது, ரெண்டுமே நான் கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டாச்சுட்டரி பாடிஸ், ரெண்டும் ஒன்னா. இது வருமான வரியை மட்டும் கணக்கில் எடுப்பது, இது பணத்தை சலவை செய்பவர்களை மட்டும் கணக்கில் எடுப்பது. ரெண்டினுடைய அதிகார வரம்பு வேற, செயல்பாட்டு வரம்பு வேற, ரெண்டினுடைய அமைப்பு விதிகள் வேற, ரெண்டினுடைய நடைமுறை யதார்த்தம் வேற, ரெண்டும் அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்பது வேற. அப்போ இது இந்த மாதிரி தான் அவரும் ஒப்பிடுறாரு. இப்ப நாளைக்கு என்ன சொல்லுவாரு, இடியும் நித்தி ஆயோகும் ஒண்ணும் பாரு, இது ரெண்டு நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, ரெண்டு வந்து ஸ்டாச்சுட்டரி பாடி, இப்ப இப்படி ஒப்பிடுவதா? அப்போ தப்பான ஒரு பார்வையை முன்வைத்து விட்டு அதை வந்து சப்பை கட்டு கட்டுவதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் indrakumar theradi அம்பானி ஓன் பண்ற நியூஸ் எயிட்டீனை வந்து கண்ட்ரோல் பண்றாரு.
போன வாரம் தான் கேரவன்ல ஒரு நியூஸ் படிச்சேன். நியூஸ் எயிட்டீன் நெட்வொர்க் எயிட்டீன்ல இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அத்தனை பேரும் ஒரு ஸ்டிங் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, மோடியோட ப்ரொபகண்டாவை பேசுறதுக்காகவே எங்களை வேலை பார்க்க சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னு கேரவன்ல வெளியாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை போய் அதுவும் ஆஹ் அத சொல்லுங்க.
எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இப்ப அப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க் எயிட்டீனை வந்து திமுகவின் பெயரில் indrakumar theradi கட்டுப்படுத்துறாரு அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வந்து எப்படி இவங்களால சொல்ல முடியுதுன்றதும் தெரியல. இதை நம்புற நபர்களை பார்க்கும்போதுதான் பாவமா இருக்கு. இது என்னன்னா இலுமினாட்டி கதை. இந்த பாரிசாலன் அப்புறம் அந்த ஹீலர் பாஸ்கர் வகைராக்கள் வந்து இந்த இலுமினாட்டி கதைகளை கட்டி கொண்டிருந்த போது பலருக்கும் பெரிய வருத்தம் என்னன்னா, இப்ப எங்க நல்ல லேர்னட் ப்ரொஃபசர்ஸே சில பேர் இலுமினாட்டி இருக்காங்கப்பா, பதிமூணு பேர் கட்டுப்படுத்துறாங்கப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வருத்தமா இருக்கும், இப்படி மூல செலவு பண்ணி வச்சிருக்கிறாங்களே. இப்ப அதே மாதிரி ஒரு இளைஞர் கூட்டத்தை வந்து indrakumar theradi ஊடகங்களை கட்டுப்படுத்தி எனக்கு தெரியாத என்னோட பவரையெல்லாம் எனக்கு காட்டுறாங்கும் போது ஒரு பக்கம் பெருமையா இருக்கு, இன்னொரு பக்கம் வருத்தமா இருக்கு, என்ன நடக்குதுன்னு புரியல.
அதற்கு பிறகு வந்து rajmohan பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. அதுல வந்து சொல்றாரு, எனக்கு வந்து indrakumar theradi அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள கலந்து கொள்றார் அப்படின்ற தகவல் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் போயிருக்க மாட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்கன்ற ரேஞ்சில் பேசுறாரு.
தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னா அப்ப யார் ஊடகத்தை கட்டுப்படுத்துறா? இந்திரகுமாரை கூப்பிடாத அப்பதான் நான் வருவேன் அப்படின்றதுதான் அவருடைய டேர்ம்ஸ். அப்படின்னா ஊடகங்களை கட்டுப்படுத்துவது indrakumar தேரடியா ராஜ்மோகனா? எனக்கு புரியல. இப்போ நீங்களுமே வந்து பல டிபேட்ஸ்ல வந்து கால் பண்ணி பேசியிருப்பீங்க, யார் யார் வர்றாங்கன்னு கேட்பாங்க. நானுமே போறேன். சில சேனல்ல எல்லாம் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் யார் வர்றாங்கன்னு தெரியாது. ஏன்னா அது அந்த ப்ரொடியூசருக்கே தெரியாது, யாருமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாங்க. கடைசி நேரத்துல கால் பண்ணி சார் வந்துருங்க சார் அப்படிம்பாங்க. சரிங்க சார் வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வேற வழி இல்லாம பல டிபேட்ஸுக்கு பலர் போவாங்க.
பர்சனலா எனக்கு தெரியுன்றதுனால சொல்றேன், அது ஒரு கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா லைவ் ப்ரோக்ராம் கரெக்டா அந்த ப்ரோக்ராம் தொடங்கும் போது எல்லா கெஸ்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், கரெக்டா ஆன் டைம்ல எல்லா கெஸ்ட்டும் வந்து ஸ்டுடியோல உட்காரணும். ரெக்கார்டிங் ப்ரோக்ராம் இருந்த ப்ரோக்ராம் இருந்தால் கூட பரவாயில்ல, தள்ளி வச்சிடலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
தள்ளி வச்சிடலாம்.
லைவ் ப்ரோக்ராம்னால எல்லாரையும் உட்கார வைக்கணும். ஸோ அந்த ப்ரொடியூசர் கடைசி வரைக்கும் பம்புற மாதிரி சுத்திட்டு இருப்பாரு.
இவர் அந்த நியூஸ் எயிட்டின் ப்ரொடியூசரை கடிச்சு வைக்கிறாரு. இவர் எனக்கு கடைசி வரைக்கும் அவருக்கே தெரியாதுங்க. இப்ப நானே வந்து ஆறு ஆறரை மணி வரைக்கும் ஒரு யோசனையிலே இருக்கேன், போலாமா, போனா ட்ரெயினை பிடிச்சிட முடியுமா, இப்படி போகணுமா, நம்ம செகண்ட் ரவுண்டு வேகமா முடிச்சுட்டு கிளம்புற அளவுக்கு இவ்வளவு யோசனையோட நம்ம போகணுமா, பேசாம அவாய்ட் பண்ணிடலாம், இன்னொரு நாள் பாத்துக்கலாமே அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் சார் வந்துடலாம்ல அப்படின்னாங்க. சரிங்க சார் வந்துடுறேன். ஏன்னா ஒரு நானும் பேக்ரவுண்ட்ல ஒரு ப்ரொடியூசரா இருக்கேன்றதுனால எனக்கு ப்ரொடியூசரோட வேதனையும் தெரியும். ஒரு கெஸ்ட் கடைசி நேரத்துல வரலன்னு சொன்னா அடுத்த கெஸ்ட்டை பிடிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரண காரியம் இல்ல, மொத்தமா சொதப்போம்.
திட்டமிடல் எல்லாமே வந்து சொதப்பிடும்.
என்ன இன்னொரு கெஸ்ட் வர்றேன்னா இவர் இப்ப ராஜ்மோகனே பார்த்து indrakumar வர்றேன்னா அவர் வரமாட்டேன் பாரு. இப்படியான பல சிக்கல் இருக்குங்க போது இதை சொல்லலை அப்படின்னா நியூஸ் எயிட்டீன் நிர்வாகத்திற்கு நன்றாக உண்மை என்னன்றது தெரியும். இப்ப அம்பலப்பட்டது வந்து indrakumar அல்ல, rajmohan தான்.
சரி, ராஜ்மோகனுக்கு indrakumar theradi மீது என்ன பயம்?
அது அவர் தான் சொல்லணும். நம்ம வந்து
நீங்க வந்து அவர் வரமாட்டேன்னு சொல்றாரு ஐயா.
நம்ம வைக்கிற எந்த வாதங்களுக்கும் பதில் இல்லை. நாம ஒரு கேள்வி கேட்டோம்னா பதில் வர மாட்டேங்குது, மறு கேள்வி வருது. அந்த மறு கேள்விக்கு நாம ஒரு பதில் சொன்னோம் அப்படின்னா அதை அவங்க ஏத்துக்கிட மாட்டாங்க. அப்ப அது வாக்குவாதமா மாறுது. இதை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். கருத்தியலா அவருக்கு என்ன தெளிவு இருக்கு எனக்கு நல்லா தெரியும். திருமா அவர்களுடைய பிறந்தநாள் விழா நடக்கும் பொழுது அவர் ஹோஸ்ட் பண்ணுவாரு. திமுக ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஹோஸ்ட் பண்ணுவாரு. அவர் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். பட்டிமன்ற பேச்சாளர்களுடைய வேலையே வந்து அவங்க வந்து பெரிய ஆழமான வாசிப்பு இருக்காது. மாறா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அங்கங்க கொசுறு கொசுரா பத்து விஷயத்தை எடுத்து வச்சுப்பாங்க. அந்த பத்து விஷயத்தை உருட்டி புரட்டி, எனக்கு நல்ல பேச்சாளர்கள் பல பேரை தெரியும். ஒரே கண்டென்ட்டை எங்க ஸ்கூலுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார் சீஃப் கெஸ்டா. அவர் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். அவர் வந்து நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது அவர் என்ன பேசினாரோ, நான் அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் கழிச்சு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு இடத்துல அவர் பேசுறதை கேட்கிறேன். வரி மாறாம அப்படியே பேசுறாரு. அப்படி பல பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவ்வப்போது தேவையான கருத்துக்களை எடுத்து கொண்டு வந்து படிப்ப படிப்பவர்களுக்கு பிளானிங் கமிஷனை பத்தி ஒண்ணு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அவர்களுக்கு பதில் இருக்காது நாம் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு. ஒருத்தர் சிந்தனையாளராக இருக்கும் பொழுதுதான் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியுமே தவிர மனப்பாடம் பண்ணிட்டு வர்றவங்களால கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது, கரைச்சல் தான் பண்ண முடியும். அதை தான் அவர் செய்திருக்கிறார். இப்ப சமூக வலைதளங்கள்ல இப்ப ஒண்ணும் இல்ல, ட்ரால் ஆர்மி இருக்குன்றதுனால நீ பெரிய ஆளும் கிடையாது, நீ என்னை ஒரு நாள் ட்ரால் பண்ணிட்டன்றதுக்காக என்னுடைய மதிப்பு குறைஞ்சிரவும் போறதில்லை. நான் இன்னைக்கு கூட நாலு சேனலுக்கு பேட்டி கொடுத்துட்டேன், ஒரு சேனல் டிபேட் போக போறேன், எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதையெல்லாம் நம்பிக்கிட்டு நீங்க ஒரு குரூப் உட்காந்துருக்கிறாங்க ஆன்லைன்ல, இதை வந்து வீடியோஸா மாத்தி போடுறது, இதை பரப்புரை செய்வது, அப்படி ஊடகங்களை கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு.
இன்னும் நாலு பேர் கூப்பிடுவாங்க நின்றா.
எனக்கு என்ன புரியலன்னா, இந்த திமுக ஊடகங்களை கட்டுப்படுத்துதுன்றாங்க. இப்ப இன்னைக்கு நடிகர் விஜய் ஒரு கூட்டம் நடத்தினாரு.
ஆமா,
அப்படி ஊடகங்களை கட்டுப்படுத்துற திமுக விஜயனுடைய நிகழ்ச்சியை டெலிகாஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கலாமே. ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய கடைசி நாள் என்ன, நீங்க அப்ப மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்தீங்க, அப்ப என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், இப்ப உள்ள இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரியும். காட்டாது, என்ன நடக்குதுன்றதை காட்டாதீங்கன்னாங்க.
ஒரு பதினோரு மணிக்கு மேல எல்லா சேனல்லையும் வந்து லைவ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு.
அதுக்கு மேல டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா கேபிளை கட் பண்ணிட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்தது. இது ஊடகங்களை கட்டுப்படுத்துவது. என்டிடிவி ஒரு செய்தியை டெலிகாஸ்ட் பண்றதுக்கு காரணமாக அவங்க பேர்ல கேஸ போடுறது. இந்தியா ஒண்ணுன்ற இந்த சேனல் வந்து ஒரு செய்தியை டெலிகாஸ்ட் பண்றதுனால அவங்க மேல கேஸ் போடுறது. இப்படியான வேலைகளை நடத்தி அந்த சேனலை பிளாக் அவுட் பண்ணாங்க. சேட்டலைட் ரைட்ஸை முடக்கி பிளாக் அவுட் பண்ணாங்க. இப்ப அப்படி ஏதாவது நடக்குதா? விஜய் பேசுற பேச்சுக்கள் அத்தனையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்ல ஓடுது. சீமான் ஒரு கூட்டத்துல பேசுறாருன்னா அது எல்லா சேனல்லையும் லைவ்ல போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாருன்னா அது எல்லா சேனல்லையும் லைவ் போயிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல ஒரு குறைந்தபட்சம்
ஆங்கிலத்துல கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, ஆங்கிலத்துல கட்டுரையெல்லாம் எழுதியிருக்காரு.
யாருன்னு ஆஹ் பாருங்க, இப்ப இதெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது.
ஆ.
இப்ப இவ்வளவும் வந்துகிட்டு தான் இருக்குது, யாரும் எந்த கேள்வியும் பண்ணல. சொல்ல போனா திமுகவுக்கு எதிரான செய்திகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா விஜய் பேசுவது திமுகவுக்கு எதிராக இருக்கு, தொடர்ந்து ஒளிபரப்பாகுது. சீமான் திமுகவுக்கு எதிராக பேசுறாரு, பெரியாரை பத்தி அவ்வளவு அவதூறா பேசுறாருங்க. அதையே வந்து யாரும் கட்டுப்படுத்தல, அது பாட்டுக்கு ஓடி ஓடிக்கிட்டே தான் இருக்கு.
அதுக்கு விளக்கமெல்லாம் போட்டாங்க ஒரு சேனல், யாருன்னு சொல்ல விரும்பல. அவர் என்ன பேசினாரோ அதற்கு விளக்கமெல்லாம் போட்டாங்க எழுத்துல. அவர் பேசுறதே ஒரு அபத்தம், அந்த அபத்தத்துக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் வேற.
அதே போல அபத்தத்திற்கு அபத்த விளக்கம் ஒண்ணு வேற கொடுத்தாங்க.
ஆஹ் உம்
இப்படியான போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில திமுக கட்டுப்படுத்துது, திமுக கட்டுப்படுத்துது. நான் ஒரே ஒரு உதாரணம் தான் கேட்டேன். திமுகவுடைய இளைஞரணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போன வாரம் வரைக்கும் ஒரு கூட்டம் நடத்தினாங்க. இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி, இந்த மூன்றையும் கண்டித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் குறைந்தபட்சம் ஐநூறு பேருக்கு மேல இளைஞரணியை சேர்ந்தவர்களை திரட்டி, பெண்கள் ஆண்கள் அனைவரையும் திரட்டி ஒரு பொதுக்கூட்டத்தை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நடத்துச்சு. எந்த சேனல்லையாவது இது பத்தி நியூஸ் வந்துச்சா? எந்த சேனல்லையும் நியூஸ் வரல. திமுக ஊடகங்களை கட்டுப்படுத்தி இருந்தா முழுக்க முழுக்க உதயநிதி புராணத்தை பாடக்கூடிய வகையில அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நடந்த நிகழ்ச்சி வந்திருக்கணுமே, ஏன் வரல? ரெண்டு மாசம் நடந்திருக்கு. இவ்வளவு எக்ஸ்டென்சிவான கேம்பெயினை வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டுல நடத்தல. அதே இதை அப்படியே கட் பண்ணி பின்னாடி போங்க. ஆஹ் அண்ணாமலை வந்து இப்ப எண்மண் எண் மக்கள் யாத்திரை போனாங்க, எல்லா நாளும் அவர் குறித்த செய்திகள் வந்து கொண்டிருந்தது. அப்படி எந்த நாளாவது இந்த செய்திகள் வந்திருக்கிறதா? வரல. அப்ப திமுக ஊடகங்களை கட்டுப்படுத்தி தான் சார்ந்த செய்திகளையே வெளியிடாத அளவுக்கு திமுக ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறதா அப்படின்ற லாஜிக்கே எனக்கு புரியல. இன்னும் பல நேரங்கள்ல திமுக சொல்லுகின்ற செய்தி ஒன்று, ஊடகங்களில் வருகின்ற செய்தி ஒன்றாக திரித்து வெளியிடப்பட்ட செய்திகளை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலை திமுக கட்டுப்படுத்துது அப்படின்றதும், காசு வாங்கிட்டு பேசுறாங்க அப்படின்றதும், காசுன்றதுக்காக இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு பேசுறோமா? இப்ப எங்களை என்ன நீ என்ன மதிக்கிற, என்னை பத்தி ஒரு வேல்யூவேஷன் போடுற அப்படின்னா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போட்டாலாவது எனக்கு ஒரு மரியாதை. இருபத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு பேசுறான்னு நீ அவ்வளவு சீப்பா என்ன நினைக்காத.
ஒருவேளை அவருக்கு அவ்வளவுதான் போல.
பட்டிமன்றம் நாலு மணி நேரத்துக்கு அவ்வளவுதான் கொடுப்பாங்க. அது வந்து அவர் வாங்கினதுல வச்சு அவர் அப்படி பேசுறாரு. அப்போ ஊடகங்களை கட்டுப்படுத்துகிறார்கள் என்கின்ற பேர்ல பெரிய பொய் செய்தி பரவி கொண்டிருக்கிறது. இப்ப எனக்கு அதை விட பெரிய வருத்தம் இதுதான், ஊடகங்களை கட்டுப்படுத்துது திமுக அப்படின்றதுதான் வந்து இன்னும் பெரிய ஆஹ் சிக்கலா தோணுது. ஏன்னா இது என்ன பண்ணுது அப்படின்னா, மோடி அங்க அதை கட்டுப்படுத்துறாரு, இங்க இவங்க இதை கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு ஈக்குவலண்டா ரெண்டையும் மாற்றக்கூடிய ஒரு வேலையை வந்து தொடர்ந்து
சமன்படுத்தக்கூடிய வேலை, அது ரொம்ப டேஞ்சரஸான ஒன்று.
இதை சங்கிகள் செய்வாங்கன்னு பார்த்தா இதை இவர்களும் செய்கிறார்கள். அதிமுக கூட்டணியில் இருக்கு, அதை பேசுது, ஓகே. இப்ப அதிமுக என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுதுன்றாங்க. எனக்கு நல்லா தெரியும், பல டிபேட்ஸுக்கு அதிமுகவிடம் இருந்து ஆள் கேட்டு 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 அழுத்து போன ப்ரொடியூசர்ஸ் அத்தனை பேர் எனக்கு தெரியும். அனுப்ப மாட்டேன்னு கடைசி வரைக்கும் விடாப்பிடியாக இருந்த அதிமுக நிர்வாகி யாருன்றதும் நமக்கு தெரியும். டிபேட்டுக்கு ஆள் அனுப்பாம இருந்துட்டு கட்டுப்படுத்துவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க விரும்புகிறார்கள். தவெக தரப்புல பேசுறதுக்கே நாதி இல்லாம இருக்கு. உனக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப ஜெகதீஸ்வரன் ஒருத்தர்லாம் நல்லா பேசிட்டு இருந்தாரு. அவரை கட்சிக்குள்ள என்ன ஆக்குனாங்கன்னே தெரியல. அவர் இப்ப மறுபடியும் அரசியல் விமர்சகரை தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப இவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு ஜனநாயகம் இல்லை முதல்ல. அதற்கு பிறகு இவங்க வெளியே வந்து ஜனநாயகம், இன்னைக்கு வேற கூட்டத்துல வந்து ஜனநாயகத்தை கத்துக்குங்க. அந்த ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஜனநாயகமா இருக்கு அப்படின்னா, சாவர்கருக்கும் பூட்ஸுக்கும் எப்படி ஒரு ஜனநாயக உறவு இருக்கோ அப்படிப்பட்ட உறவாக விஜயின் ஜனநாயகம் இருக்கு.
இன்றைய கூட்டம் நீங்க சொல்லும் பொழுதுதான் இதை கடக்காம நம்ம இந்த உரையாடலை முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். விஜய் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நீட்டு மட்டுமே படிப்பு கிடையாது, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை வந்து மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு. இப்போ இதை என்னால எதோட ஒப்பிட முடியுது அப்படின்னா, படிச்சவன் மட்டும்தான் முன்னேறமா முன்னேறுவான் அப்படின்றதுலாம் கிடையாது. படிக்காத பலர் வந்து இன்னைக்கு ஒரு பேரறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. இதுக்கு முதலமைச்சர் கூட ரொம்ப அழகா ஒரு பதில ஒரு கூட்டத்துல சொன்னார், படிக்காமலே முன்னேறலான்னு யாராவது உங்ககிட்ட வருவான், அவனை அவனை கிட்ட சேர்க்காதீங்க அப்படின்னு எனக்கு ஞாபகம் வருது. சோ அதோட இதை ஒட்டு ஒத்து போற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமா, ஸ்டாலின் வந்து கணித்திருக்கிறார், இவன் இங்கதான் வருவாங்க அப்படின்றத கணித்திருக்கிறார். அந்த கணிப்பு இப்போது உண்மையாகி இருக்கிறது. இவர் கொள்கை தலைவர்னு சொல்றது அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் ரெண்டு பேருமே ஒரே வேலையைத்தான் செய்தார்கள். என்னன்னா, இந்த சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரும் தான் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்பதே தெரியாமல் அதுவே வாழ்க்கை என்று நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவனுக்கு முதல்ல தேவை ஒரு ஆசை, ஒரு ஆர்வம். நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த மனித ஆசையும், நாம் வளர வேண்டும் என்கின்ற மனிதனுக்கே உரிய ஆர்வமும் இந்த சமுதாயத்துக்கும் இந்த ஜனங்களுக்கும் வரணுன்றதுக்காகத்தான் தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் போராடினாங்க. அப்படி போராடி இப்ப மருத்துவத்துறையில வந்து சமஸ்கிருதம் படிச்சா தான் இடம் கிடைக்கும்னு இருந்தது. நீதி கட்சி வந்ததற்கு பிறகு மாத்துறாங்க, அனைவரும் மருத்துவம் படிக்கலாம்னு கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வந்ததற்கு பிறகு இப்ப நீட்டுன்ற பேர்ல வந்து மருத்துவம் படிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்கன்னா, படிப்பதற்கு என்ன வழியோ அதை சொல்லி ஊக்குவிப்பாயா, அல்லது படிக்கவே தேவையில்லை வேற படிப்பு படிச்சா பத்தாதா? சரி, வேற படிப்பு என்ன படிக்கலாம்? இன்ஜினியரிங். நாளைக்கு இன்ஜினியரிங்க்கு ஜேஇ காமன் டெஸ்டா மாத்திடுவாங்க. அப்ப இன்ஜினியரிங் மட்டும்தான் படிக்கணுமா?
ஒரு டிகிரி படிச்சுட்டு போங்க.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு கியூ டூ வந்துடும்.
ஆமா,
அப்ப கியூ டூ கியூ டூ மட்டும்தான் படிக்கணுமா? பன்னெண்டாம் கிளாஸ் பத்தாதா? டிப்ளமோ பத்தாதா? சரி, நாளைக்கு டிப்ளமோவுக்கு என்ட்ரன்ஸ் வந்துருச்சு. டிப்ளமோ படிச்சாதான் வாழ்க்கையா? சச்சின் டெண்டுல்கர் பத்தாம் கிளாஸ் ஃபெயில் ஆகி வாழ்க்கையை வாழலையா? காலேஜ்ல டிராப் அவுட் ஆகி ஸ்டீவ் ஜாப்ஸ் கம்பெனி தொடங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மோட்டிவேஷன் டாக் பேசுறேன்ற பேர்ல ஒரு பேச்ச ஆரம்பிப்பாங்க. இது பார்ப்பனர் அல்லாத ஜனங்களினுடைய ஆசையையும் ஆர்வத்தையும் அறுத்து போடுகின்ற வேலை. இதை பார்ப்பனர்கள் தொடர்ந்து செய்ய முயற்சி செய்தார்கள். அப்படிப்பட்ட வேலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ராஜாஜி செஞ்சாரு. அதனாலதான் அவருக்கு எதிராக தமிழ்நாடு கொந்தளித்து குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்தது. அதே வேலையை நரேந்திர மோடி விஸ்வகர்மா என்கின்ற பெயரில் இப்போது செய்ய வந்தார். அதை தமிழ்நாடு எதிர்த்தது. இப்போது விஜயும் அதே வேலையை செய்ய வருகிறார் என்றால், விஜயா இருந்தா என்ன, எவனா நீங்க அந்த அவர் கரெக்டா அந்த கண்டென்ட்டை சொல்லும் போது கீழே காட்டுறாங்க. அது வரைக்கும் அத்தனை பேரும் கைதட்டிட்டு இருக்கிறாங்க. நீட்டு மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னு கேட்கும்போது நூத்துல பத்து பேர் தான் கைதட்டுறாங்க, மீதி இருக்கிற எல்லாம் மூஞ்சிய மூஞ்சிய பாக்குறாங்க. ஏன் இது ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு அவனுக்கு புரியுது. இது ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவனை தூண்டுது.
உள்ளுணர்வு சொல்லுது.
ஏன்னா போன வாரம் அவர் சொல்லி இருக்கிறாரு, படிப்பு பிரச்சனை இல்லை, என்ன படிச்சாலும் வாழலாம்னு ஒருத்தன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அப்ப ஸ்டாலின் அப்படி சொன்னாரு, இவர் வந்து இப்படி சொல்றாரு, இதுல ஏதோ லிங்க் பிரச்சனையா இருக்கு அப்படின்றத மாணவர்களே புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். அப்படி கேள்வி கேட்கும் பொழுது சீமானை போல சங்கி என்றால் சகநண்பன் என்று சாவர்கருக்கும் சூவுக்கும் உள்ள உறவை விஜய் மீண்டும் நிரூபிப்பார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.